என்ன வாஷிங் மிஷினில் ப்ளக் எல்லாம் கழட்டி விட்டு கிடக்குன்னு பார்க்குறீங்களா? Washing machine repair in the sense தண்ணி மட்டும் இன்லெட்லேருந்து வரல, இந்த மாதிரி பிடிச்சி விடுற மாதிரி தான் இருந்தது. இது வந்து அதுலேயே நம்ம அப்படி வச்சு மூடவும் முடியல, டோர் எரர் காட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நம்ம மேனுவலாக பக்கத்துலேயே இருந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ன்றதுனால அது 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்குது. அதோட சென்சாரை புரிஞ்சிக்கவே முடியல. 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம மேனுவலாக பக்கத்தில் இருந்து செக் பண்ணி தண்ணி அப்பப்போ விடுற மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், 5 டேஸ் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் இது. கிட்டத்தட்ட 6 கொடி துணி, 5 நாளோடது, 3 பேரோடது. ஸோ 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கு போடுற மாதிரி ஆயிடுச்சு. Full and full husband and பையன் தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா செகண்ட் ஃப்ளோர் என்னால் கண்டிப்பாக அவ்வளோ ட்ரெஸ்ஸஸை தனியாக துவைச்சி உணர்த்தி மடித்து வச்சிருக்கவே முடியாது. அவங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி சம்பவம் யார் வீட்டில் நடந்திருக்கு, வீட்டில் எப்படி கோஆப்ரேட் பண்ணாங்கன்றதை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.